Welcome back to my channel Jac Trends. ஹாய்ங்க, எனக்கு இன்றைக்கி பார்க்குறது எல்லாமே premium quality micro gold plated earrings. Each pair உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். ஒரு பேரோட ரேட் வந்து டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங், இரநூத்தி ஐம்பது ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். எல்லாமே மைக்ரோ கோல்ட். பின்னாடி வந்து உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் இருக்கும். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியணும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி. இது வந்து full white J type earrings, medium size. So இது வந்து அடுத்த கலர் ஃபுல் பிங்க், இது ஃபுல் ரூபி. இதுவும் பேக் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும். So medium size, two fifty rupees free shipping. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க பிடிச்சிருந்தா. ஸோ இது வந்து அடுத்த கலர். இது வந்து உங்களுக்கு ஃபுல் பிளாக்குங்க, ஃபுல் பிளாக் கலர். ஸோ பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட். சேம் உங்களுக்கு கோல்டு மாதிரியே இருக்கும், சேம் கோல்டு கோல்டு லுக்கே தான் உங்களுக்கு. ஸோ டூ ஃபிஃப்டின்றது ரீசனபிள் ப்ரைஸ். நெக்ஸ்ட் உங்களுக்கு ரூபி வித் ஒயிட் கலர். இது வந்து ரூபி வித் ஒயிட், இதுவும் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான். ஸோ எந்த இயரிங்ஸ் எடுத்தாலும் டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. கலர்ஸ் அவைலபிள் கலர்ஸ் வந்து full black, ruby white, and then full pink, and then full white. These are all available colours. எந்த பேர் எடுத்தாலும் உங்களுக்கு each pair two fifty free shipping. இன்னொரு மாடல் இருக்குது, அதுவும் காமிச்சிடுறேன். ஸோ இது வந்து அன்கட் மாதிரி இருக்கும். இதுவும் அடுத்த மாடல், இதுவும் சேம் ப்ரைஸ் தான், two fifty free shipping. Back உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் தான் வரும், அன்கட் டைமண்ட்ஸ் மாதிரி வரும் பார்க்கறதுக்கு. ஸோ இது ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன். இதில் வந்து full white and then lavender இருக்குது. இது வந்து ஃபுல் பிளாக். ஸோ இது வந்து lavender colour and then full pink, full pink, full white. These are all available colours. இதுவும் எந்த பேர் எடுத்தாலும் உங்களுக்கு two fifty free shipping, four colours available. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிடுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ஹிட் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.